சரியா? எல்லோருக்கும் வணக்கம். தற்போதைய காலகட்டத்திலே நாட்டிலே ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு இந்த மாதம் 21ஆம் தேதி வர இருக்கின்றது. இது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை கொண்டு வரப்பட்டு 9வது ஜனாதிபதி தேர்தல். கடந்த 8 ஜனாதிபதி தேர்தல்களிலும் 6 ஜனாதிபதிகள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த 6 ஜனாதிபதிகளில் எங்களுடைய ஆதரவுடன் வந்த ஜனாதிபதிகளும் இருக்கின்றார்கள், எங்களுடைய ஆதரவில்லாமல் வந்த ஜனாதிபதிகளும் இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த நாட்டின் பூர்வீக குடிகளான தமிழ் மக்களை தொடர்ச்சியாக இரண்டாம் தர பிரஜைகளாகவே நடத்தி கொண்டு வந்தவர்கள். புரையோடி போயுள்ள எமது இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வை இதுவரை எவருமே முன்வைக்காத தராத காரணத்தினால் இந்த முறை ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்த வேண்டும். எங்களுடைய மக்களது புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கான தீர்வு இன்னமும் கிடைக்கவில்லை என்பதை மீண்டும் ஒரு முறை ஒற்றுமையாக நாங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். அத்தோடு 2000க்கு பின்பு தமிழ் கட்சிகள் சிதறுண்ட நிலையிலே தங்களது அரசியல் பயணத்தை தேசிய பரப்பிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தமிழ் பொது வேட்பாளரை அடையாளமாக வைத்து 2001 தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாகியதைப் போல் ஒரு பலமான கூட்டணியை உருவாக்கி தமிழ் மக்களது அரசியல் குரல் ஒன்றாக பலமாக 2004 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்ததைப் போல் பலமாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற காரணத்தையும் மையப்படுத்தி இந்த தமிழ் பொது வேட்பாளரை இறக்கி இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நாங்கள் ஒரு பலமான அணியாக உருவாகும் போது இந்த 9வது ஜனாதிபதி தேர்தல் என்பது இலங்கையில் ஒரு மாறுபட்ட தேர்தலாக இருக்கின்றது. கடந்த 8 தேர்தல்களிலுமே அது JR Jayewardene, Koppay கடுவ ஆகிய 2 இருமுனை போட்டிகளில் 82ஆம் ஆண்டு தேர்தலை சந்தித்ததிலிருந்து 2019 இறுதி ஜனாதிபதி தேர்தல் வரைக்கும் கோட்டபாய சஜித் இருமுனை போட்டியாக இருந்தது. அதேபோன்று அனைத்து தேர்தல்களும் இருமுனை போட்டியாக இருந்தது. தற்போது 39 வேட்பாளர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே இருந்தாலும் பிரதானமாக வெல்லக்கூடிய வேட்பாளர்களாக 3 பேர் இந்த தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கும் போது நாங்கள் ஒரு பலமான அணியாக உருவாகினால் எங்களது வாக்குகள் அவர்களுக்கு நிச்சயமாக 50% தாண்டுவதற்கு தேவைப்படும். எங்களது வாக்குகள் இல்லாமல் எவருமே இந்த தேர்தலில் 50% தாண்டக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அந்த வகையில் நாங்கள் பலமான ஒரு அணியாக இருந்தோமானால், ஓரணியாக இருந்தோமானால், எங்களை தேடி எங்களுடைய வாக்குகளுக்காக இந்த வேட்பாளர்கள் வரும்போது நாங்கள் எங்களுடைய ஆகக்கூடிய கோரிக்கையை நாங்கள் வைத்து அதை நிவர்த்தி செய்யலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் எங்கள் மேல் இருந்தது. ஆனால் தற்போதும் அந்த சந்தர்ப்பம் இல்லாமல் இல்லை. இருந்தும் இந்த வாரம் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்குரிய ஒரு தபால் மூல வாக்களிப்பு வாரமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் உறுதியாக தமிழ் மக்கள், குறிப்பாக வடகிழக்கை சேர்ந்த தமிழ் மக்கள், தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்திலே உறுதியாக இருந்து சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். நாங்கள் சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பதிலே கூடுதலான அக்கறை எங்களுடைய தபால் மூல வாக்காளர்கள் காட்டுகின்ற போது அதை ஒட்டியதாகத்தான் பொது வாக்கெடுப்பும் 21ஆம் தேதி வர இருப்பது அப்படித்தான் இருக்கும் என்று இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் நினைப்பதற்கு நாங்கள் வைத்தோமானால் எங்களை அவர்கள் தேடி வரும் சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்கும். எனவே தபால் மூலம் வாக்களிக்க இருக்கும் அனைத்து தபால் மூல வாக்காளர்களும் தமிழ் வாக்காளர்கள் சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரித்து நிற்கின்றது. இவ்வாறு நிலையில் பொது வேட்பாளர்களுடைய விடயத்தை முன்கொண்டு செல்றதில் சிக்கல் இருக்குமா?
இந்த பொது வேட்பாளர் விடயம் ஒன்று வரும்போது நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி DTNA நாங்கள் ஒரு முடிவாக எடுத்திருந்தோம். இந்த பொது வேட்பாளர் விடயத்தில் நான் ஏற்கனவே கூறிய அந்த மூன்று கருத்துக்களின் அடிப்படையில் நாங்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அந்த வேளையிலே எங்களுடைய இலக்கு வெற்றியளிக்க வேண்டுமானால் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இதில் இணைந்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். இந்த விடயத்தை சிவில் சமூக மட்ட அமைப்புகளும் ஏற்றுக்கொண்டு எங்களுடன் இணைந்திருந்தார்கள். அந்த நேரத்திலே இந்த சிவில் சமூக மட்ட அமைப்புகள் எங்களுக்கு தமிழ் கட்சிகளுக்கு DTNAக்கு ஒரு உத்தரவாதம் அளித்திருந்தார்கள். இலங்கை தமிழரசு கட்சியை இந்த வளையத்துக்குள் இந்த பொது வேட்பாளர் என்கிற விடயத்திலே நாங்கள் அழைத்து வருவோம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இறுதியிலே தமிழரசு கட்சிக்குள் இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் அந்த கட்சியின் தலைவர்கள் மூலமாக வெளிக்கொணரப்பட்டிருந்தது. இருந்தாலும் நேற்றைய தினம் நடைபெற்ற அவர்களது மத்திய குழு கூட்டத்திலே அதற்குள் வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அதைத் தொடர்ந்து இந்த கட்சியின் தலைவரோ ஏனையவர்களோ வேறுபட்ட கருத்தை கூறலாம். இருந்தாலும் அவர்களது மத்திய குழு கோரத்துடன் கூடியதில் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு தமிழரசு கட்சி ஆதரவளிப்பதாக முடிவெடுத்திருக்கின்றதாக அறிவித்திருக்கின்றார்கள். இது உண்மையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்தை கொஞ்சம் பாதிப்படைய வைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த வகையில் அவர்கள் எடுத்திருக்கும் முடிவு மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்படும் போது மக்கள் அதற்குரிய பதிலை வழங்குவார்கள்.
ஆதரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் டெலோ ஈடுபட்டுள்ளதாக சில சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் உண்மைத்தன்மை என்ன?
தமிழீழ விடுதலை இயக்கம் எப்போதுமே தனிப்பட்ட ரீதியிலே ஒரு முடிவு எடுத்த வரலாறு கிடையாது. அந்த வகையில் எங்களுக்குள் தமிழ் கட்சிகளுக்குள் அல்லது சிவில் சமூகத்தினரிடையே கூட ஏதாவது கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம். ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடனோ அல்லது ஏனையவர்களுடனோ தமிழீழ விடுதலை இயக்கம் எந்த விதமான தனிப்பட்ட கட்சி ரீதியான தொடர்புகளையும் இதுவரை மேற்கொள்ளவில்லை. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பு இந்த பொது வேட்பாளரை நிறுத்தும் தரப்பினருக்கு நாங்கள் உட்பட தொலைபேசி மூலமாக அவரது அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்தது அவரை சந்திப்பதற்கு. நாங்கள் தமிழீழ விடுதலை இயக்கம் மாத்திரமல்ல, தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழ் மக்கள் விடுதலை கழகம் புளட், ஜனநாயக போராளிகள் அமைப்பு, நாங்கள் சென்று சந்தித்தோம். சந்தித்த விடயங்களை வெளியில் வந்து கூறினோம், என்ன விடயம் சம்பந்தமாக நாங்கள் பேசினோம் என்று. அது சம்பந்தமாக இந்த பொதுக்கட்டமைப்புக்குள்ளும் விவாதிக்கப்பட்டது. அந்த வகையில் அது முடிந்து விட்டதே தவிர தமிழீழ விடுதலை இயக்கம் தனிப்பட்ட ரீதியிலே ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஆதரிக்க வேண்டிய தேவையும் இல்லை. ரணில் விக்ரமசிங்கே மாத்திரமல்ல, சஜித் பிரேமதாசாவையோ அனுரகுமார திசாநாயக்காவையோ தனிப்பட்ட ரீதியிலே நாங்கள் ஆதரிக்க சொல்ல மாட்டோம். கட்சி ரீதியாக இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே ஒன்றிணைந்திருக்கும் அனைத்து கட்சிகளும் நாங்கள் உண்மையிலேயே ஒரு பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தினோம். ஏனென்றால் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் இறுதி இலக்காக ஆகக்கூடிய பலன்களை நாங்கள் பெற வேண்டும், ஆனால் ஒற்றுமையாக நாங்கள் பேச வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றோம். நிச்சயமாக நாங்கள் பேச மாட்டோம், யாருடனும் பேச மாட்டோம் என்று அடம் பிடிப்பது என்னை பொறுத்தளவிலே அது ஒரு பிழையான ஒரு நடைமுறையாக, வழிமுறையாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய மக்களது பிரச்சனைகளை நாங்கள் இந்த நாட்டிற்குள் தான் சில வேளைகளிலே சர்வதேசம் எங்களுக்கு உதவி ஒத்தாசைகள் செய்தாலும் இந்த நாட்டிற்குள் இந்த நாட்டில் தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதி அரசாங்கங்களுடன் தான் பேசி தீர்க்க வேண்டும். எங்களுக்கு பல சங்கடங்கள் ஏற்படலாம் எதிர்காலத்திலே. இன்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வென்றாராக இருந்தால் அவருடன் வடகிழக்கைச் சேர்ந்த 5 பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உட்பட இருக்கின்றார்கள். நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு செல்லாவிட்டால் அவர்களுடன் தான் தமிழ் மக்களது பிரச்சினைகளை அவர் பேசிக்கொள்வார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வென்றாராக இருந்தால் கிழக்கு மாகாண தமிழர்களின் நிலைமை எந்த அளவிற்கு கேள்விக்குறியாகும் என்பதை நான் சொல்லித்தான் கிழக்கு மாகாண மக்கள், தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கில்லை. அதற்கு பல உதாரணங்கள், காரணங்கள் எல்லாம் இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க வென்றாராக இருந்தால் அவர் முற்றுமுழுதாக இந்த 13வது திருத்தச் சட்டம் மாகாண சபை முறைமைக்கு எதிரானவர். அந்த வகையில் அவர் எதிர்வரும் அரசாங்கத்தை பலமான ஒரு அரசாங்கமாக அமைத்தால் அல்லது இனவாதிகளுடன் கூட்டிச் சேர்ந்து 3/2 பெரும்பான்மையுடன் பாராளுமன்றத்தை அமைத்தாராக இருந்தால் இந்த 13வது திருத்தச் சட்டம் நீக்கப்பட்டு மாகாண சபை முறைமை ஒழிக்கப்பட்டால் 82 இருந்த மாவட்ட சபைகள் இல்லாமல் போனது போல் இந்த மாகாண சபைகள் இல்லாமல் சென்றால் கடந்த காலங்களிலே நாங்கள் போராடி பெற்ற ஒரு சிறிய விடயம் கூட எங்களிடமிருந்து விலகி போகக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. இப்படியான காலகட்டங்களில் நாங்கள் நிதானமாக சிந்தித்து எங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த வேண்டும்.
உங்களுடைய கேள்வி பொது வேட்பாளரை ஆதரிக்காத தமிழர்கள் யாரை ஆதரிக்க வேணும் என்ற கேள்விக்கு பதில் சொல்வதென்றால் மிகவும் கடினமானதாகத்தான் இருக்கும். என்னை பொறுத்த மட்டிலே தமிழ் தேசிய பரப்பில் இருக்கும் நாங்கள் தமிழரசு கட்சியை தவிர ஏனையவர்கள் பொது வேட்பாளர் என்கின்ற விடயத்திலே உறுதியாக இருக்கின்றோம். ஆதரிக்காதவர்கள் என்கின்ற கருத்துக்கு மேலாக அனைவரும் தமிழர்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இருந்தாலும் உங்களது கேள்வி நான் ஏற்கனவே கூறியதைப் போன்று ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க இந்த மூன்று பேரையும் அரசியல் ரீதியாகவோ அல்லது நாட்டின் பொருளாதார ரீதியாகவோ ஒப்புக்கொண்டோமாக இருந்தால், அரசியல் ரீதியாக நான் ஏற்கனவே கூறியதைப் போன்று நீண்ட காலம் தமிழ் மக்களது பிரச்சனைகளுடன் சம்பந்தப்பட்ட ஒரு ஜனாதிபதி, நீண்டகால அரசியல் அனுபவம் கொண்டவர், 6 தடவைகள் பிரதமராக இருந்திருக்கின்றார். தமிழ் மக்களது பிரச்சனைகளை அவர் தீர்த்தாரோ தீர்க்கவில்லையோ அத்துப்படியாக அறிந்திருந்தவர். தமிழீழ விடுதலை புலிகளுடன் கூட ஒரு ஒப்பந்தத்தை செய்து ஒஸ்லோவிலே பேச்சுவார்த்தை நடத்தியவர். இந்த பொருளாதார நெருக்கடி வந்தபோது இந்த மக்கள் பாதைகளிலே தங்களுக்குரிய அத்தியாவசிய தேவைகளுக்காக அலைந்தபோது இந்த நாட்டை மீட்டெடுத்தவர் என்கின்ற வகையிலே ரணில் விக்ரமசிங்க. சஜித் பிரேமதாச வுக்கும் ஒரு நீண்டகால அரசியல் அனுபவம் இல்லாவிட்டாலும் அவர் ஒரு ஜனாதிபதியின் மகனாக இருந்தவர். ஆனால் பலரும் கூறுவதைப் போன்று இந்த அரசியல் குழப்பம் வரும்போது அவரை இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு அழைத்த போது அவர் அந்த சூழ்நிலையில் அதை மறுத்திருந்தவர். அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய நிலப்பாடு நமக்கு தெரியும். உங்களது கேள்விக்கு என்னுடைய விடை, முதலாவது ரெண்டாவதோ பொது வேட்பாளர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்படியும் உங்களது கேள்விக்கு நான் விடை சொல்ல வேண்டுமென்றால் உண்மையிலேயே 100% தமிழர்கள் பொது வேட்பாளருடன் நிற்க மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும்.
அறிவித்திருந்ததும் ஒரு பேசும் பொருளாக உள்ளது. சுமந்திரன் இந்த தமிழரசு கட்சியை சிதைவடைந்து விட்டார் என்று பொதுவெளியில் பேசப்படுகிறது. இதை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன?
தமிழரசு கட்சியை அவர் சிதைவடைய வைத்து விட்டார் என்பதை பற்றி கருத்து சொல்வதற்கு நான் தமிழரசு கட்சி ஆதரவாளனும் இல்லை, தமிழரசு கட்சியின் உறுப்பினரும் இல்லை. அது விடயமாக கருத்து சொல்லி நான் இன்னும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கும் தயாராக இல்லை. ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதைவடைந்ததற்கு அவர்கள் காரணமாக இருக்கலாம் என்பது இப்போது புரிகிறது. கொள்ள முடிய முறைக்கு மாறானது. நாங்களும் எங்களுடைய கட்சியும் கிட்டத்தட்ட 35 37 வருடங்களாக அரசியல் கட்சியாக பதிவு செய்து அரசியல் கட்சியாக நாங்கள் இயங்கிக் கொண்டு வருகின்றோம். ஒரு மத்திய குழு கூட்டம் எங்களுடைய தலைவரோ அல்லது எங்களுடைய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பவர்களோ இல்லாமல் ஒரு சிலரினால் அந்த எங்களுடைய கட்சியின் கூட்டத்தை கூட்டி ஒரு முடிவு நாங்கள் எக்காரணம் கொண்டும் எடுக்க மாட்டோம். அப்படி எடுப்பது அது ஜனநாயக வழிமுறைக்கு நல்லமென்று நான் கூற மாட்டேன்.